பேரணாம்பட்டு அருகே முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின்பு போராட்டம் கைவிடப்பட்டது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த டிடி மோட்டூர் ஊராட்சி காமராஜர் நகர் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதனிடையே கடந்த பத்து நாட்களாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து முறையாக குடிநீர் வழங்கக் கோரி குடியாத்தம் பேரணாம்பட்டு சாலையில் காலி குடங்களுடன் அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் குடியாத்தம் பேரணாம்பட்டு சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
தண்ணி இல்ல சார், ஒரு வாரமா தண்ணி இல்லாத இருக்கிறோம். யாரும் தண்ணி விடல. தலைவர் போய் கேட்டா அவர் என்னன்னு கூட கண்டுக்கல எங்களை. தண்ணி இல்லாத நாங்க எப்படி வாழ்றது? குழந்தை குட்டிங்களெல்லாம் வச்சுன்னு எப்படி பண்றது நாங்க?
எத்தனை நாளாக தண்ணி வரல?
ஒரு வாரமாவே தண்ணி வரல. இன்னைக்கு நாலு நாளா தண்ணி கிடையாது. அங்கங்க அங்கங்க போய் பம்ப் செட்டு ஓடுற இடத்துல எல்லாம் எத்தனை வாரம் அங்கங்க கூட தண்ணி விடல, கரண்ட் இல்ல. நாங்க எப்படி வாழ்றது இந்த இடத்துல?
அதனால இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறீங்க?
தண்ணி விட சொல்லி கேக்குறோம். தலைவர் போய் கேட்டாக்கா என்னன்னு அதுக்கு ஒரு இதுவே செய்யல. தலைவரும் என்னன்னு கண்டுக்கல. நாங்க எப்படி பண்றது? தண்ணி இல்லாத எப்படி வாழ்றது நாங்க?